Hi, hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான லட்டு ரெசிபி. அதுக்கு நான் ஒரு பவுல் வந்து பச்சை பயிறு இல்லைன்னா பாசிப்பயிறு அப்படின்றாங்க, ஹரா சென்னா அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறாங்க. அது ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். ப்ளஸ் ஒரு பவுல் வந்து வெல்லம், இது வறுத்து கொட்டுறதுக்காக வந்து முந்திரி ப்ளஸ் பாதாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான நட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிரை ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த பச்சை பயிறு போட்டிருக்கிறேன். அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும் இந்த பச்சை பயிரில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது. புரோட்டீன் அதிகமாக நிறைஞ்சிருக்கு, நார் சத்து அதிகம், புரோட்டீன் ப்ளஸ் ஃபைபர் கண்டென்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இது வந்து சருமம் நல்லா பளபளப்பாக இருக்கணும் அப்படின்ற glow skin plus hair growth, முடி வந்து நல்லா உதிராமல் நல்லா வளர்கிறதுக்குமே இது யூஸ் ஆகுது அப்படின்றது. அது போக வந்து உங்களுக்கு விட்டமின் நிறைய அடங்கி இருக்குது. விட்டமின் சத்துக்கள் plus protein plus fibre content. இது நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து கலர் மாறணும்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலராக தீஞ்சு போச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம், ட்ரை ரோஸ்டே பண்ணிக்கோங்க. பாசி பயிறு அல்லது பச்சை பயிறு, அது பாருங்கள் இந்த மாதிரி லைட் ரெட் கலரில் மாறி இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு போடும்போது எவ்வளோ க்ரீன் கலராக இருந்தது, இப்போ வந்து லைட் ரெட் கலரில் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது சில்னஸ் ஆகட்டும். சில்னஸ் ஆனவுடனே இதை அரைச்சிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து இந்த சாப் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பாதாம் இருக்கு இல்லையா, அதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இதுக்கு பதிலாக இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேர்க்கடலை இருக்குல்ல, அதை வந்து வறுத்துட்டு அந்த தோல் எடுத்துட்டு அதை கூட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாம் வேண்டாம் அப்படின்னா.
இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த 1 கப் வெல்லத்துக்கு ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா வந்து வெல்லத்தில் வந்து தூசிகள் எதனா இருக்கும். அதனால் வந்து இது பாகுபதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஜஸ்ட்டு வந்து கொதிக்கட்டும். கொதித்த உடனே இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த தூசியெல்லாம் இதுவாகிறதுக்காக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். கம்பி பதம் எதுவுமே தேவை கிடையாது. இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அது கூட ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணி அதையுமே வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். எனவே வறுத்த அந்த முந்திரி பாதாம் அதனோட ஆயில் இருக்கு இல்லையா, அதிலே வந்து கூட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை போட்டுடலாம். சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போது அந்த நெய்யிலே வந்து இந்த பச்சை பயிரை நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லம் கரைச்சி வச்ச இதை வடிகட்டி வச்சு வடித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க உங்களுக்கு தேவையான இதுக்கு. இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். சுகர் மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து சத்தான இது அப்படிங்கும்போது சுகர் வந்து நல்லது கிடையாது. சீனி வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி உருட்டி பாருங்கள். இந்த பாருங்கள், உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இந்த நட்ஸு சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி அதை சேர்த்து கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சம் சூடு ஆறின உடனே வந்து லட்டு பிடிச்சி எடுத்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது அப்சர்வ் ஆகட்டும், அது வந்து அதை உறிஞ்சிக்கிடட்டும். அப்படியே இதை ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போது அந்த சூடு ஆறின உடனே நம்ம பிடிச்சிடலாமே. இப்போ வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து உருண்டையாக உருட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக இது பண்ணிக்கோங்க.
இது வந்து இந்த மாதிரி பிடிச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், நல்ல காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் குட்டீஸ் கேட்கும் போது எடுத்து கொடுக்கலாம், நீங்கள் கெட்டு போகாது. ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் இது நெய் போட்டு ரெஸ்ட்டில் விட்டனால அந்தளவுக்கு இல்லை, நெய் தேவைப்படலை. இந்த மாதிரி உருட்டி வச்சிடலாம். எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் என்ன கொஞ்சம் டைட்டாக இது பண்ணுங்கள் இந்த லட்டு இதுக்கு. அப்படின்னா தான் உதிராமல் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அப்படியே எல்லா லட்டுமே பிடிச்சிடலாம். வாவ், சூப்பர்! அருமையான சுவையில் ஆரோக்கியமான பச்சை பயிறு, இல்லைன்னா பாசிப்பயிறு, அப்படியே இல்லைன்னா green gram hara chana laddu. It's ready to serve, ready to taste and ready to eat. ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்கள் வந்து இந்த பாதாம் முந்திரி அது சேர்க்கலைன்னா கூட வேர்க்கடலை வறுத்து சேர்த்துக்கோங்க, அது இன்னுமே ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க, உங்கள் குட்டீஸ்க்கும் கொடுங்க. எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbors, and thanks for watching.